الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فاتقوا الله ما استطعتم واسمعوا وأطيعوا وأنفقوا خيرا لأنفسكم. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: من أصلح ما بينه وبين الله أصلح الله ما بينه وبين الناس، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வால் விரட்டிவிடப்பட்ட ஷைத்தான் இந்த உலகத்திற்கு வந்தபோது அல்லாஹ்விடத்துல ஒரு சபதத்தையும் ஒரு சவாலையும் எடுத்து வந்தான். அது என்ன? எப்படியாவது இந்த மனித சமுதாயத்தை நரகத்தினுடைய அடிபாதாளம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக மனிதர்களுக்கு நல்லவர்களை போல ஒரு தோற்றத்தில் முன்வந்து நல்லவனாக நடித்து என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்வான் என்பதாக அவன் ஒரு பட்டியலே போட்டான். எப்படி எப்படி எல்லாம் அவனை வழிகெடுப்பேன், எந்தெந்த விதங்களில் எல்லாம் அவனை நான் தூண்டி விடுவேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அவன் சொன்னான். அதை அல்லாஹு தஆலா நமக்கும் சொல்லி காட்டினான். அவனுடைய முன்பக்கமாக, பின்பக்கமாக, வலதுபுறமாக, இடதுபுறமாக எல்லா இடத்திலும் என்ன செய்வேன்னு சொன்னா நான் அவனை வழிகெடுப்பதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் செய்வேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு பெரிய சமுதாயத்தை உருவாக்கி கடைசியாக எங்க எல்லாத்தையும் கொண்டு போய் நரகத்துல தள்ளணும். நரகத்துல தள்ளிவிடப்பட்ட பிறகு அதற்குள்ள நானும் இருப்பேன், எனக்கு கம்பெனியாக என்ன செய்வாங்கன்னு சொன்னா எல்லாரும் இருப்பாங்க. என்னோட என்ன செய்வாங்க, எல்லாரும் என் கூட இருப்பாங்க. அங்க போன பிறகு ஷைத்தான் என்ன விஷயங்களை பேசுவான் அதையும் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். நரகத்துக்குள்ள போன பிறகு ஷைத்தானை பார்த்து மக்கள் எல்லாம் திட்டுவாங்களாம், நாங்க நரகத்துக்கு வந்ததுக்கு நீதான் காரணம், நீதான் காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. எல்லாத்துக்கும் மேல எல்லாத்தையும் கேட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷைத்தான் சொல்லுவானா, உங்களை என்னைக்குமே நான் கையை பிடிச்சி இழுத்து இந்த காரியத்தை செய்யுங்கன்னு சொன்னதே கிடையாது. மாறா இந்த காரியத்தை செய்யுமாறு உங்களுக்கு அழைப்பு விடுத்தே நீங்க செஞ்சுட்டீங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஃபலா தலூமுனி வலூமு அன்ஃபுஸக்கும். நீ யாரையும் திட்டணும்னு யோசிக்காத, உன்னை நீயே திட்டிக்கோ, உன்னை நீயே திட்டிக்கோ. ஏன்னு சொன்னா பாவத்தை செய்வதற்காக கையை உயர்த்தியது நீ, அடுத்தவர்களுடைய பொருளை அபகரிப்பதற்காக கையை உயர்த்தியது நீ, பிறரை அடிப்பதற்காக அநியாயமாக கையை உயர்த்தியவன் நீ, பிறரை அநியாயமாக திட்டுவதற்காக நாவை அசைத்தவன் நீ, எல்லாத்தையும் நீதான் செஞ்ச. செய்யிப்பான்னு சொன்னேன், உனக்கு எங்க அறிவு போச்சு அப்படிங்கிற அந்த ஒத்த வார்த்தையில என்ன செய்வா அப்படின்னு சொன்னா எல்லாத்தையுமே அமைதியாக்கிடுவான். இதையும் அல்லாஹ் தஆலா நம்ம இடத்துல சொல்லி என்ன செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா, ஷைத்தான் இப்படியெல்லாம் என்ன செய்வா, உங்களை ஏமாத்திடுவா, அதனால நீங்க ரொம்ப எச்சரிக்கையோடு செயல்படுங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்ப இந்த உலகத்துல அல்லாஹு தஆலா நபிமார்களை அனுப்புகிறானோ, நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்து நல்ல விஷயங்களை மக்களுக்கு மத்தியில் போதிச்சு அதை மக்கள் ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்களோ, இப்ப ஷைத்தானுக்கு என்ன ஆகுனா ஒரு விதமான ஒரு பயம். என்ன பயம் அப்படின்னு சொன்னா, எங்க இந்த மனித சமுதாயம் சொர்க்கத்துக்குள்ள போயிருமோ, இந்த மனித சமுதாயம் சொர்க்கத்துக்குள்ள போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் காரணமாக அவ என்ன செய்யறான்னு சொன்னா, எந்த இஸ்லாத்தை மக்கள் அங்கீகரித்துக் கொள்கிறார்களோ அந்த இஸ்லாத்தின் மீது வெறுப்பையும் அந்த இஸ்லாத்தின் மீது ஒரு பயத்தையும் சமுதாயத்திற்கு மத்தியில ஏற்படுத்துறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதற்காக அவன் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு ஆயுதங்களில் ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னா செல்வமும் செல்வந்தர்களும், செல்வமும் செல்வந்தர்களும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, செல்வந்தர்களுக்குள்ள பேராசையையும் கர்வத்தையும் ஆணவத்தையும் ஏற்படுத்திவிட்டு அவன் என்ன செய்யறானா, இந்த ஒரே ஒரு சின்ன ஒரு பொரியை மட்டும் போட்டுட்டு போயிடுவான். அந்த கர்வம், அந்த பேராசை எல்லா வேலைகளையும் செய்யும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறு முழுக்க பாருங்க, எல்லா இடத்திலும் நபிமார்களுக்கு எதிராக நின்றவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே செல்வந்தர்கள். ஏழை மக்கள் அவங்க எல்லாமே செல்வந்தர்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடப்பவர்கள். நபிமார்களை எதிர்த்து நின்றவர்கள் யார்? ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள். அவர்களுக்கு கீழ் வாழக்கூடிய மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கெல்லாம் செல்வமும் ஆட்சியும் அதிகாரமும் ஏற்படுதோ அந்த எல்லா இடத்திலும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவர்கள் சத்தியத்தை அழிப்பதற்காக, ஹக்கை ஒண்ணும் இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய முயற்சி செய்யறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் எல்லா காலத்திலும் அவர்கள் தோற்று போனார்கள் அப்படிங்கிறதான் வரலாறு.
ஆனால் இந்த உலகத்தில் அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரம், அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரத்தை எல்லா விதத்திலும் ஏற்படுத்துவதற்காக ஒரு பெரிய முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறார்கள். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வெறுப்பினுடைய அந்த பிரச்சாரத்தில் என்ன செய்யறதுன்னு சொன்னா, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இந்த பாதிப்புகளை நீங்க சந்திப்பீங்க அப்படிங்கிறதா சொல்றது. அல்லது என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய சுதந்திர வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறது. பெண்களிடத்துல போய் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் அப்படிங்கிறது உங்களை கைது செஞ்சு வைக்குது, சிறை அடைச்ச மாதிரி இருக்கிறீங்க, உங்களுடைய சுதந்திரமான வாழ்க்கை இல்ல, ஃப்ரீடம் லைஃப் இல்லை என்பதாக சொல்லி என்ன செய்யறேன்னா, அவர்களை ஒரு பக்கம் இஸ்லாத்திலிருந்து வெளியே கொண்டு வருது. நியமிக்கல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷைத்தானுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, முதல்ல இஸ்லாமியர்களுக்கு உள்ள என்ன செய்வான்னு சொன்னா, இஸ்லாத்தின் மீது ஒரு பிடிமானத்தை இழக்க செய்வான். இதுதான் முதல் விஷயம். இஸ்லாத்தின் மீது நமக்கே முஸ்லீம்களுக்கு ஒரு பிடிமானம் இருக்காது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, ஐயுல் அமாலி அஃதல், யார் சொல்ல ரொம்ப சிறந்த அமல் என்ன? அன் தகூல ரப்பி அல்லாஹு சும்மஸ்தகிம், நீ சொல்லு என்னுடைய ரப்பு அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையில் நீ நிலைத்திருக்கணும். நிமித்த அல்லாஹ்வின் நல்லடியாரே, என்னுடைய ரப்பு அல்லாஹ்னு சொன்ன பிறகு அந்த வார்த்தையில நான் எப்படி நிலைச்சிருக்கிறது, என்னுடைய இஸ்திகாமத் என்ன? நிமித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதெல்லாம் அல்லாஹ் எனக்கு சொல்றானோ, எதையெல்லாம் அல்லாஹ் ஏவுகிறானோ அது எல்லாமே எனக்கு நல்லது முதலில் நினைக்கணும். செய்யறதா அப்புறம் முதல்ல இது நல்லதுன்னு நினைக்கணும். அடுத்த கட்டமாக எதையெல்லாம் அல்லாஹு தஆலா தவறு வேண்டாம் சொல்றானோ அதை தவறு என்பதாக நினைக்கணும். ஏன் சொன்னா, ஷைத்தான் முதல்ல இஸ்லாமியர்களிடத்துல விளையாண்டதே எதுலன்னு சொன்னா அவர்களுடைய சிந்தனையில தான். சிந்தனை ரீதியாக முதல்ல என்ன செஞ்சாங்க சொன்னா, அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே கொண்டு போகணும். நல்ல எஜுகேட்டட் அப்படிங்கிற பேர்ல என்ன செஞ்சுட்டாங்க, அந்த நபர்கள் எல்லாமே அவர்களுடைய அறிவை வைத்து இஸ்லாத்தை யோசிச்சு பார்க்கிறாங்க. தங்களுடைய அறிவுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒத்து வருதா அப்படின்னு பொருத்தி பொருத்தி பார்க்கிறாங்க. சிலது ஒத்து வருது, சிலது ஒத்து வர மாட்டேங்குது. என்ன செய்யறாங்க, இதை ஏற்றுக்கொள்வோம், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இது யாருடைய பழக்கம்? யூதர்களுடைய பழக்கம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அவங்கள பத்தி இதான் சொல்றா. அவங்க என்ன செய்வாங்க, யுமினூன பிபஅதின் வ யக்ஃபுரூன பிபஅத், சிலதை ஏற்றுக்கொள்வாங்க, சிலதை மறுப்பார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலைமையும் அதுதான். நினைவுக்கு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால்தான் முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹு தஆலா எதையெல்லாம் சொல்கிறானோ, எதையெல்லாம் நமக்கு சட்டமாக்கி தந்தானோ எல்லாமே சத்தியமானது, நன்மையானது அப்படிங்கிற அந்த எண்ணம் முதல்ல உள்ளத்துக்கு வரும். ஹஜ்ஜு செய்வது அல்லாஹு தஆலா கடமையாக்கி இருக்கானா, அது நல்லது.
அது ஒரு பெரிய மாற்றத்தை தரும். ஜகாத் அல்லாஹ் சொல்லியிருக்கிறானா, அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், அது நல்லது. நம்ம ஹஜ்ஜு செய்யறோம் இல்ல, ஜகாத் கொடுக்கிறோம் இல்ல, என சிலருக்கு அந்த தகுதியே இல்ல, அந்த தரத்துக்கு அல்லாஹ் தஆலா வைக்கலங்கும் போது அவர்கள் மீது கடமை இல்லை. ஆனால் அதை நம்புவது கடமை, அதை நம்புறது கடமை. பொய் சொல்லாமல் வியாபாரம் செய்யணும். இது என்னங்க, இத இன்னைக்கு சொன்னோம்னாலே எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா யாராலும் அங்கீகரிக்க முடியாது. எப்படிங்க பொய் சொல்லாம எப்படி வியாபாரம் செய்யறது, வட்டி இல்லாம எப்படி வியாபாரம் செய்யறது, கடன் லோன் இல்லாம எப்படி வியாபாரம் செய்யறது, லோன் இல்லாம எதையும் செய்ய முடிய மாட்டேங்குதுங்கிற காரணங்களை நமக்கு நாமே சொல்லிக்கொண்டு என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல இஸ்லாத்தினுடைய பாதையிலிருந்து நாம டைவர்ட் ஆயிடும். அதுக்கடுத்துதான் என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நாம மற்றவங்களுக்கு சொல்றோம் இப்படி எல்லாம் செஞ்சா வாழ முடியாது, என்ன செஞ்சிருங்க, இதுல இருந்து நீங்களும் வந்துருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷைத்தானுடைய முதல் விளையாட்டு என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்லாமியர்களுடைய உள்ளத்திற்குள் இஸ்லாத்தை பற்றி உண்டான நம்பிக்கையை பலவீனப்படுத்துவது. இது நடந்துட்டா போதும், உலகத்தை எல்லா விதமான குழப்பங்களுக்கும் இவர்கள் காரணமாக ஆகிவிடுவார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தற்காலத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளாகும், அந்த வெறுப்பு பிரச்சாரங்கள் அரசியல் கட்சியின் மூலமாக, சோசியல் மீடியாக்களின் மூலமாக, திரைப்படங்களின் மூலமாக எவ்வளவு வெறுப்பு பிரச்சாரங்கள் தொடர்ந்து தொடர்ந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த திரைப்படங்களின் மூலமாக தொடர்ந்து என்ன செய்யறதுன்னு சொன்னா இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரத்தை ஊட்டிக்கொண்டே இருக்கிறது, சமுதாயத்துக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கிறது. இதன் மூலமாக அவர்களுடைய நோக்கம் என்ன, யார் முஸ்லீமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விதமான உள்ளத்தில் பயம் ஏற்படணும், நாம் உண்மையான முஸ்லீமாக நாம வாழ முடியாது, நாம என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய இஸ்லாத்தை நிறைய இடங்கள்ல விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விதைக்கிறார்கள். ஏன் சொன்னா பொதுவா மனுஷன் பயந்துட்டா அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல கைவிட ஆரம்பிச்சிடும். எப்ப அவனுடைய உள்ளத்துக்குள்ள பயம் வந்துருச்சோ அவன் ஏற்றுக்கொண்ட எந்த விஷயமா இருந்தாலும் அதிலிருந்து என்ன செய்யறா, கொஞ்சம் கொஞ்சமாக சருக ஆரம்பித்து விடுகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஒரு விஷயத்தை முஸ்லீம்கள் நல்லா ஆழமாக விளங்கிக் கொள்ளணும். இந்த பூமி இன்னல் அர்த லில்லாஹ், இந்த பூமி அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. என்ன வேண்டுமானாலும் வெறுப்பு பிரச்சாரங்களை ஏற்படுத்தலாம், என்ன வேண்டுமானாலும் திட்டங்களை தீட்டலாம். ஆனால் இந்த பூமி அல்லாஹுக்கு சொந்தமானது. அல்லாஹ் நினைச்சதை தவிர இந்த உலகத்தில் வேறு எதுவுமே நடக்காது. இந்த நம்பிக்கை ஆழமாக இருக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளை ஏன் இவ்வளவு தூரம் வளர்த்தி விடணும்? வளர்ந்துகிட்டே தானே போறாங்க. எதிரிகள் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். முஸ்லிம் சமுதாயம் என்ன ஆகுது, அவருடைய பலம் குன்றிக்கிட்டே போகுது, எதையுமே செய்ய முடியலையே. அதற்கு காரணம் என்ன? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, யார் எதிர்க்கிறார்களோ, யார் எதிர்வினையாற்றுகிறார்களோ அவர்களுக்கு திருந்தக்கூடிய வாய்ப்பை தருவதற்காக அல்லாஹ் விட்டு வைக்கிறான். இல்ல அப்படின்னு சொன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்ற மாதிரி அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம், அந்த ஆயத்துல தொடர்ந்து வந்து அந்த ஆயத்துடைய கடைசியில சொல்லுவா, ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன், அவர்கள் தங்களுடைய பாவத்துல பாவம் அப்படிங்கிற வலையில அவங்க சிக்கணும், பாவங்கிற வலையில நல்லா சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அவர்கள் அல்லாஹு தஆலா விட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறான். லியஸ்தாது இஸ்மா, குர்ஆன்ல இன்னொரு இடத்துல அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறா, நீ பாவம் செய்யற எனக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது, ரொம்ப என்ன செஞ்சுட்டு இருக்க வேணாம், மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். காரூன் எப்ப அவனுடைய படைப்பட்டாளங்களோடு அவனுடைய அந்த செல்வ பெருக்கோடு வெளியே வந்தானோ அதை பார்த்து பிரமிச்சு போன மக்கள் அவன் அழிந்த போது என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா பயந்துட்டாங்க. நல்ல வேலைப்பா அவனுடைய கூட்டத்துல நாம சேரல, நல்ல வேளை அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டா. கண்ணியமிக்க அல்லாஹ்வே நல்லடியார்களே, இந்த உலகத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் மீது நம்பிக்கை வைத்து யார் நடக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா காலத்திலும் அவர்களை குழப்பங்களினுடைய இருளிலிருந்து அவன் வெளியேற்றுவான். இந்தியாவினுடைய இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்று நேற்று வந்த பிரச்சனை இல்லை. இந்தியா நாட்டினுடைய அந்த பிரிவினை ஏற்பட்ட அந்த நேரத்திலிருந்தே என்னாச்சுன்னு சொன்னா முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய ஒரு வீழ்ச்சி தான். இந்திய நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சு. சுதந்திரம் அடைஞ்சு நாட்டினுடைய பிரிவினையின் போது நிறைய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கொலை செய்யப்படுகிறார்கள். அந்த கொலை செய்யப்பட்ட நபர்கள்ல முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இதை பற்றி என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா காந்திஜி அவர்களிடத்துல சொல்லப்படுது. அந்த நேரத்துல உள்துறை அமைச்சராக இருந்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அவர் என்ன செய்யறாங்க சொன்னா காந்திஜி கூப்பிட்டு பேசுறதுக்காக வர சொல்றாங்க. வல்லபாய் பட்டேல் அவர் தெரிஞ்சிருச்சு எதற்காக கூப்பிடுகிறார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. உடனே என்ன செஞ்சாருன்னு சொன்னா அவர் ஒரு கருத்தை பரப்புனாரு. இந்த முஸ்லீம்கள் அதிகமா கொல்லப்படுறாங்க அப்படிங்கெல்லாம் கிடையாது, அது பொய்யான தகவல், ஆங்காங்கே சில முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சு. அதற்கடுத்து ஒரு இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மேடையில காந்திஜி இருக்கிறாங்க, அதே போல அபுல் கலாம் ஆசாத் அவங்க இருக்கிறாங்க, அதே போல நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல். இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நேரு பேசி கொண்டிருக்கும் போது என்ன செய்யறாரு, அவர் சொல்றாரு, ஏதோ மிருகங்களை போல முஸ்லிம்கள் அங்கங்க வேட்டையாடப்படுறாங்க அப்படின்னு அழுதுகிட்டே பேசும் பொழுது என்ன செய்யறாரு, உடனே எந்திரிச்சு நின்று சர்தார் வல்லபாய் பட்டேல் சொன்னாரா, இந்த நேரு சொன்ன கருத்து பொய்யான கருத்து என்பதாக சொல்லி என்ன செய்யறாரு, அதை திசை திருப்பி விடுகிறார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவர் சொன்ன இந்த வார்த்தையை எப்படி உண்மைப்படுத்தணுங்கிறதுக்காக அடுத்து சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு பிளான் போடுறாரு. அது என்ன பிளான் தெரியுமா? டெல்லியில வாழக்கூடிய முஸ்லீம்கள் வாழக்கூடிய சில பகுதிகளில் அணு ஆயுதம் இல்ல, சில ஆயுதங்கள் இருந்துச்சு, பயங்கர ஆயுதங்கள் இருந்துச்சு. அதை வைத்து இந்துக்களையும் சீக்கியர்களையும் அவர்கள் கொலை செய்வதற்காக முயற்சிக்கிறாங்க. அந்த ஆயுதத்தை பயன்படுத்தி டெல்லியை கைப்பற்ற அவர்கள் நினைத்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பரப்புரைய மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திட்டு அந்த ஆயுதங்கள் எல்லாம் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டார்.
அதற்கடுத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடப்பதற்கு முன்பாக சர்தார் வல்லபாய் பட்டேல் சொன்னாரா, வாங்க முஸ்லீம்கள் அந்த பதுக்கி வைத்திருந்த ஆயுதங்களை பக்கத்து ரூம்ல வச்சிருக்கேன், அதை பார்த்துட்டு அடுத்து என்ன செய்யலாம், நம்ம ஆலோசனைக்கு வரலாம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போனா துருப்பிடித்த கிச்சன்ல பயன்படுத்தக்கூடிய கத்தி, சமையலுக்காக பெண்கள் பயன்படுத்தக்கூடிய கத்தி, அதுவும் துருப்பிடித்து போனது. அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காலத்துல பொதுவாகவே ஆரம்ப காலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரும்பு பைப்புகள், பிளாஸ்டிக் பைப்புகள் கிடையாது, இரும்பு குழாய்கள் அங்க இருந்துச்சு. தண்ணீர் போகக்கூடிய அந்த இரும்பு குழாய்கள், வேலி கம்பிகள், இதை வச்சுட்டு பாருங்க, இதுதான் அவர்கள் பதுக்கி வச்சிருந்தது. அந்த நேரத்துல யார் இருக்கிறாங்கன்னு சொன்னா மவுண்ட் பேட்டன் பிரபு, ஆங்கிலேயன் ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா அதை எடுத்து பார்த்துட்டு ரொம்ப என்ன செய்யறா கேலியாக அவர் சொன்னாரா, ஆஹா இதை வச்சுதான், இந்த துருப்பிடிச்ச கத்தியை வச்சுதான் முஸ்லீம்கள் வந்து இந்த டெல்லியே கையகப்படுத்த போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய நூல்ல ரொம்ப கவலையோட பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த நாட்டுக்காக, சுதந்திரத்திற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு தங்களுடைய உயிரை கொடுத்து தியாகம் செஞ்ச அந்த சமுதாயத்தினுடைய நிலைமை இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, சுதந்திர இந்தியாவினுடைய ஆரம்பத்திலே அவர்களுடைய சுதந்திரம் பறிக்கப்பட்டு போச்சு என்பதாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நமது நாட்டினுடைய பிரச்சனை. இன்டர்நேஷனல் லெவலை எடுத்துக்கிட்டோம், கசாவினுடைய பிரச்சனையை பாருங்க, லெபனான் மக்களுடைய பிரச்சனையை பாருங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி எல்லா இடத்திலும் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனையை காட்டி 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 முஸ்லீம்களுடைய உள்ளத்திற்குள்ள என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்படுது. ஒரு விதமான ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்தப்படுது. நீங்கள் இந்த உலகத்துல வாழணும் அப்படின்னு சொன்னா நீங்கள் எங்களுக்கு அடிமையாக வாழ வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன் இதை விட பெரிய பெரிய விஷயங்களை எல்லாத்தையும் சொல்லிட்டு, பெரிய பெரிய மன்னர்களுடைய அச்சுறுத்தல்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு அதற்குண்டான தீர்வையும் சொல்லி முடிச்சிருச்சு. அந்த தீர்வு தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய, நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைக்குண்டான தீர்வு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதில் முதலாவது விஷயம் அடிப்படையான விஷயம். ஆனால் நாம் அதில் தான் ரொம்ப பொடுவோக்காக இருக்கிறோம். அது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் அஸ்லஹ மா பைனஹு வ பைனல்லாஹ் அஸ்லஹ அல்லாஹு மா பைனஹு வ பைனல் ஹலாயிக். யார் தனக்கும் அல்லாஹுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை சரி செய்து கொள்வானோ அல்லாஹ் அவருக்கும் படைப்பினங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தொடர்புகளையும் சரியாக்கி கொடுப்பான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முதல்ல நமக்கும் நம்மை படைத்த ரப்புக்கும் உண்டான அந்த கனெக்ஷன் எப்படி இருக்கு?
நம்மை படைத்த ரப்புக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் எப்படி இருக்கு? அந்த கனெக்ஷன் சரியாக இருந்தால் நாம் எங்கெல்லாம் இருக்கிறோமோ அந்த எல்லா இடத்திலும் நாம் நல்லவர்களாக வாழ முடியும், நாம் நல்ல முறையில வாழ முடியும். ஆனா என்ன ஆச்சுன்னு சொன்னா, நமக்கும் நம்முடைய ரப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தூரம் அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. ஒரு மனிதன் கபரை நெருங்கி கொண்டிருக்கிறான். கபரை நெருங்க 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 அவனுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் வலுப்பட்டு கொண்டே போகணும். ஆனா இன்னைக்கு நிலைமை என்னாச்சுன்னு சொன்னா, அப்படியே கபரை அடைவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனிதன் உட்பட அவன் அல்லாஹை விட்டு தூரமாகி கொண்டிருக்கிறான். இனிமிக்கு அல்லாஹ்வை நல்லடியிலே இப்படிப்பட்ட நிலையில நாம் அல்லாஹ்வுடைய உதவி எப்படி எதிர்பார்க்கிறது? அல்லாஹ் தஆலா அதனால தான் குர்ஆன்ல எல்லா பிரச்சனைகளையும் சொல்லிட்டு கடைசியாக நபிமார்களுக்கு செய்த உதவி அல்லாஹ் தஆலா சொல்லிக்காங்க. பெரிய பிரச்சனைகள் வந்தது, பெரிய சிரமங்கள் ஏற்பட்டுச்சு. ஆனால் அல்லாஹ்வுடைய உதவின்னு இறங்கின நேரத்துல எல்லாரும் அழிக்கப்பட்டு போனார்கள், முஸ்லிம்கள் மட்டும் பாதுகாக்கப்பட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு இடத்தில் இப்படி சொல்லி காட்டுவா, உங்களுடைய தொடர்புகளை என்னோட சரியாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொன்னா எந்த அளவுக்கு ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களால இயன்ற வரைக்கும் நீங்கள் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழுங்கள். அல்லாஹுடைய பயத்துல நீங்க எப்படி வாழும், உங்களால இயன்ற அளவுக்கு வாழுங்கள். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியிலே இயன்ற அளவுக்கு கூட இன்னைக்கு செய்வதற்கு நாம் தயாராக இல்லை. நம்மளால முடிஞ்ச அளவு. யாருமே என்ன செய்யறது இல்லை அப்படின்னு சொன்னா தொழுகைய வேணாம் அப்படின்னு சொல்றது இல்லை. நாம முயற்சி செய்தால் தொழுகைக்கு வந்து விடலாம், நாம் முயற்சி செய்வது கிடையாது. அல்லாஹ் தஆலா அது நம்முடைய சக்தியில தான் கொடுத்திருக்கான். நான் முயற்சி செஞ்சா தொழுகைக்கு வர முடியும், இது என்னுடைய சக்திக்கு உட்பட்ட விஷயம், ஆனால் செய்வதற்கு தயாராக இல்லை. ரமதானுடைய காலத்துல நோன்பு வைக்க முடியும், ஆனாலும் என்ன அப்படின்னு சொன்னா என்னால முடியாது அப்படின்னு சொல்லி நானே முடிவு செஞ்சுக்கிட்டு நோன்பை விடுறது அப்படிங்கிறது இல்ல. ரமதானுடைய காலங்கள்ல என்ன செய்யறாரு, டீ கடைகள்ல அப்படியே ரொம்ப சர்வ சாதாரணமா நின்றுக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வியாபாரத்துல அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய முடியாது அப்படிங்கிறது கிடையாது. அதனால தான் அந்த இடம் சிரமமான இடம் அப்படிங்கறதுனால தான் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சா, அத்தாஜிரு சதூகுல் அமீன் மஅன் நபியீன், உண்மையான உண்மை பேசக்கூடிய வாய்மையான நம்பிக்கையான வியாபாரி நபிமார்களோடு இருப்பார். நபிமார்களோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா சும்மா வாங்க, நபிமார்களோடு இருக்கணும் அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை. அப்ப எந்த இடத்துல வச்சு அல்லாஹ் தஆலா உங்களை நபியினுடைய சொந்தக்காரர்களாக நபியினுடைய தோழமைக்கு தேர்வு செய்யறா? உங்களுடைய வியாபார ஸ்தலம். நாம் நம்முடைய வியாபார ஸ்தலத்துல இன்னைக்கு என்ன செய்யறோம்னு சொன்னா நம்மளுடைய மைண்ட் செட் இப்படி உருவாக்கிட்டோம். என்னன்னு எங்களால முடியாதுங்க, எங்களால பொய் சொல்லாம ஏமாத்தாம எங்களால வியாபாரம் செய்ய முடியாது என்பதாக நாம முடிவு செஞ்சோம். அல்லாஹ்வும் முடிவு செஞ்சுட்டா நீ பொய்க்குள்ளேயே பொய்.
ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், ஃபஸனு யஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, லேசான வழிகள் அல்லாஹ் தஆலா திறந்து கொடுப்பான். யாருக்கு? யார் வந்து சத்தியத்துல நிலைச்சு நிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த வழி லேசாக்கி தரப்படும். இல்ல பொய் சொல்லி தான் நான் இருப்பேன்னு சொன்னா அந்த வாசலை அல்லாஹ் தஆலா திறந்து விட்டுருவா. ஏன்னு சொன்னா இந்த உலகம் சோதனைக்களம், இந்த உலகம் சோதனைக்களம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நல்லா விளங்கிக் கொள்ளோம், இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய தவறுகளுக்கான தண்டனை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல இறக்கி வைக்கிறார், வேற எதுவும் கிடையாது. எல்லாத்துக்கும் நல்ல தெளிவா தெரியும், ஃபிட்டிங்குடைய அந்த வாகனம் அப்படிங்கிறது, அந்த ஃபிட்டிங்குடைய தொழில் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஹராமான தொழில். இன்னைக்கு உடுமலைப்பேட்டையில நம்ம யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாலிபர்கள் எத்தனை பேர் அந்த அடமானத்துக்காக அந்த வாகனங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஃபிட்டிங்குடைய அந்த தொழில் முழுக்கவே ஹராம்னு இன்னைக்கு இருக்கு. அடமானம் அப்படிங்கிறதே ஹராம் இல்ல, அந்த அடமானத்துக்கு ஷரியத் ஒரு வழிமுறை வச்சிருக்கு. ஆனால் அதை தாண்டி இன்னைக்கு என்ன ஆகும்னு சொன்னா ஹராமான முறையில ரொம்ப சர்வ சாதாரணமா என்ன செய்யறோம்னு சொன்னா அதை பெருமையாக இன்னைக்கு நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், அந்த வியாபாரத்தை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய நிலையில நீ ஹராமை செய்து பெருமை கொண்டவனாக இருந்தால் எப்படி உனக்கு அல்லாஹ்வுடைய உதவி வரும்? போதை பொருளினுடைய பயன்பாடு அதுலயும் பார்த்துட்டு சொன்னா இந்த கோயம்புத்தூருடைய இந்த மாவட்டம், பழைய கோவை மாவட்டத்தை சொல்றாங்க. அந்த மாவட்டத்துல தான் தமிழகத்துடைய 25% போதை பொருட்கள் இங்கதான் இருக்குங்கிறாங்க, போதை பயன்பாட்டாளர்கள் இங்கதான் இருக்குங்கிறாங்க. அல்லாஹ்வின் நல்லடியிலே இவ்வளவு நாம் என்ன செய்யறோம்னு சொன்னா நம்முடைய மார்க்கத்துல இது யார் வந்து நம்மளை யாராவது நிர்பந்தப்படுத்தினாங்களா? நீ போதை பொருளை உபயோகப்படுத்தி ஆகணும் யாராவது நிர்பந்தப்படுத்தினார்களா? யாரும் நிர்பந்தப்படுத்தல. நான் உள்ள விழுந்துட்டோம், உள்ள விழுந்துட்டே கடைசியாக சமுதாயத்தை காரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யறான்னா ரொம்ப தெளிவா சொல்றா, அனல்லாஹ், நான் தான் அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன, என்னை தவிர இந்த உலகத்துல ரப்புங்கிறது யாருமே இல்ல. மாலிகுல் முலூக் வ மலிகுல் முலூக், அரசர்களுக்கெல்லாம் நான் தான் அரசன். எல்லா அரசர்களுடைய உள்ளங்களையும் நான் என்னுடைய கையில வச்சிருக்கிறேன். வைனல் இபாத இதா அதாஉனி ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் அலைஹிம் பிர்ரஃபதி வர்ரஹ்மா. இந்த மக்கள் எல்லாம் எனக்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்களாக மாறிவிட்டால் இவர்களுடைய உள்ளங்களை, உங்களுடைய ஆட்சியாளர்களுடைய உள்ளங்களை நான் என்ன செஞ்சிருந்தா உங்கள் மீது இரக்கம் கொண்டவர்களாக மாற்றிடுறேன். எப்போ வயின் அசௌனி, நீங்க எனக்கு மாறு செய்ய ஆரம்பித்து விட்டால் ஹவ்வல்து குலூபஹும் அலைக்கும், உங்களுக்கு எதிராக என்ன செஞ்சாருன்னா அவருடைய உள்ளத்தை நான் மாற்றி விடுகிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ் என்னுடைய ஆட்சியாளர்களை குறை செய்யறதில்லை, மாறாக நாம் நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் செய்த பாவத்தினுடைய விளைவுகள் தான் இன்னைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கு.
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஷாம் நாட்டுல ஒரு படை போனது வெற்றி அடைஞ்சிருச்சு. அந்த வெற்றி அடைந்த செய்தியை சொல்வதற்காக மதீனாவுக்கு ஒருத்தர் வர்றாரு. வந்து அவர்கிட்ட சொன்னாங்க, அவங்க வந்த நபரிடத்துல, தூதுவரிடத்துல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு போரை பற்றி உண்டான எல்லா விஷயங்களையும் விசாரிக்கிறாங்க, எப்படி நடந்துச்சு. அதுல கேட்கறாங்க, எந்த நேரத்துல போர் ஆரம்பமானது, எப்ப முடிஞ்சுச்சு? சொன்னாங்க, லுஹாவுடைய நேரம், அதாவது நம்ம சொல்றதா இருந்தா ஒரு 10-11 மணி அந்த நேரத்துல போர் ஆரம்பமானது. மக்ரிபுடைய தொழுகைக்கு முன்னாடி போர் முடிஞ்சிருச்சு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி தேம்பி அழுகிறார். சுத்தி இருக்கிறவங்க ஒண்ணுமே புரியல, ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு, எதற்காக இவர் அழுகிறார்? எல்லாம் எவ்வளோ என்ன செய்யறாங்க, அவங்களை அமைதிப்படுத்துறாங்க, அமைதியாக மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு சொன்னாங்களா, வெற்றி தானே கிடைச்சிருக்கு, எதற்காக அழுகிறீங்க அப்படின்னு அந்த கேட்ட மக்களுக்கு சொன்னாங்களா, நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, அல்லாஹ் மேல சத்தியமிட்டு சொல்றேன், அல்லாஹ் மேல சத்தியமிட்டு சொல்றேன், அசத்தியத்திற்கு எதிரான போரில் சத்தியத்திற்கு இவ்வளவு நேர தாமதத்தோடு வெற்றி கிடைச்சிருக்கு, இதுதான் எனக்கு அழுகை தருது. ஒண்ணு, இது என்னுடைய பாவத்தினால் இருக்கும், அல்லது மக்களுடைய பாவத்தின் காரணமாக இருக்கும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யோசிச்சு பாருங்க. லுஹாவுடைய நேரத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போர் எப்ப முடியுது? மகரீபுக்கு முன்னாடி முடிஞ்சு. ஒரு 5-6 மணி நேரத்துல ஒரு படையை வெற்றி, ஒரு என்ன ஆச்சுன்னு சொன்னா ஒரு படை வெற்றி கொண்டுருச்சு. அந்த விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது இவ்வளவு கால தாமதமும் கூட நம்முடைய பாவத்தின் காரணமாக என்று சொன்னால், இன்னைக்கு கிட்டத்தட்ட உலகத்துல முஸ்லீம்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும்? இந்தியாவை எடுத்துட்டா கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளாக நாம் இந்த நாட்டில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கோம்? இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை நாம் குறை சொல்றதில்லை, மாறாக நம்மை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம். உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் யா அல்லாஹ் தஆலா உங்களுடைய நிலைகளை மாற்றுவதில்லை. நாம நினைக்கிறோம் ஆள் மாறிட்டா நிலைமை மாறிடும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆள் மாறிட்டா நிலைமை மாறாது, பிரச்சனையினுடைய திசை மாறிடும், அவ்வளவு. பிரச்சனை இப்ப டைரக்டா வராது, இன்டைரக்டா வர ஆரம்பிக்கும். அல்லாஹ் தஆலா நபர்களை வைத்து நம்முடைய நிலைகளை சரியாக்குவதில்லை, மாறாக நம்முடைய செயல்களை வைத்துதான் அல்லாஹ் தஆலா சரியாக்கிறார். அந்த நீண்ட ஹதீஸினுடைய கடைசியில அதுல சொல்லப்படும், நீங்க உங்களுடைய ஆட்சியாளருக்கு எதிராக நீங்க பத்துவா செய்யற வேலையை விட்டு தள்ளுங்க, முதல்ல உங்களை நீங்கள் சரி செய்து கொள்ளுங்கள். வலாக்கின் இஷ்தகிலு பிஸ்ஸிக்ரி வத்ததர்ருஇ இலை, உங்களை நீங்கள் என்னுடைய நினைவிலும் எனக்கு முன்பாக மன்றாடுவதிலும் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னா நீங்கள் சரிபடுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸலாஹக்கும் ஃபஇன்ன ஸலாஹஹும் பிஸலாஹிக்கும், நீங்க சரியாயிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய ஆட்சியாளர்கள் சரியாகி விடுவார்கள். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால அதாவது நம்ம இந்த ஹதீஸிலிருந்து பெறப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, நாம் நம்முடைய நிலைகளை சரி செய்து விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு மேல் இருக்கக்கூடிய எல்லா நிலைகளையும் சரியாக்கி விடுவார். எவ்வளவு எதிர்ப்புகள், எவ்வளவு பிரச்சனைகள் முன் வந்தாலும் அந்த பிரச்சனைகள் இன்று வரும், நாளை போய்விடும். ஆனால் நாம் நம்முடைய செயல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லக்கூடியவர்கள். எனவே நாம் நம்முடைய செயல்களை சரியாக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையான காரியங்களை முன்னெடுத்து நன்மையான காரியங்களுக்காக ஒன்றுபடக்கூடிய நற்பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.